நம்முடைய கண்களுக்கும் காதுகளுக்கும் எட்டாத ஒரு ரகசிய சூட்சும உலகம் நம்மை சுற்றி இயங்கிக்கிட்டு இருக்கு. இதை அறிவியலும் ஆன்மீகமும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூட்சும உலகம் உண்மையில எங்க இருக்கு? அதற்கு நம்ம பூமியிலிருந்து ரகசிய பாதைகள் எதுவும் இருக்கா? அந்த பாதைகள்ல இதுவரைக்கும் யாராவது போய் அந்த சூட்சும உலகத்தை பார்த்திருக்காங்களா? இப்படிப்பட்ட ரகசிய கேள்விகளுக்கு மகான்களின் வாழ்க்கையிலிருந்து விடை தேடலாம். பல ரகசியங்களையும் அற்புதங்களையும் கொண்டது திருப்பதி மலை. இந்த மலையோட மூலவர் சிலை உருவாக்கப்பட்ட கல் பூமியில் வேற எந்த பகுதியிலையும் கிடைக்காத ஒரு அபூர்வ வகை கல் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இந்த கல் பூமியிலேயே இல்லைன்னா வேற்று கிரகத்திலிருந்து இங்கு கொண்டு வரப்பட்டிருக்க வேண்டும் என்பது பலரது வாதம். இந்த கல்லானது திருப்பதி மலையின் ஓரிடத்துல ஒரு ஆர்ச் வடிவத்துல பாறைகளாக தேக்கி வைக்கப்பட்டுள்ளது. இத சிலாதோரணம்னு சொல்றாங்க. இந்த பாறைகளோட வயது 250 கோடி. இந்த பாறைகளின் வயதையும் மற்ற பாறைகளின் வயதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த பாறைகள் வயது வித்தியாசப்படுது. அப்போ இந்த பாறைகளும் மூலவர் சிலையும் வேற ஏதோ ஒரு இடத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதாக இருக்க வேண்டும். அதே நேரத்துல திருப்பதி திருமலையின் தலைமை பட்டரான ரமண தீட்சிதலு ஒரு அதிசயத்தக்க கருத்தை வெளியிட்டார். அலிப்பரியிலிருந்து திருப்பதி மலைக்கு செல்லும் வழியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் தங்க நிறத்திலான பள்ளிகள் காணப்படும். அவைகள் பள்ளிகள் அல்ல, தேவர்கள் அந்த திருமலையில் அந்த குறிப்பிட்ட பகுதியை காவல் காப்பதற்காக மாறு வேடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அந்த இடத்துல ஒரு ரகசியமான ஒரு குகை இருக்கு. அவருடைய முந்தைய சந்ததியினர் அந்த குகை வழியா போய் பார்த்ததாகவும் அது இந்த பூமிக்கு சற்றும் சம்பந்தமில்லாத வேறு ஒரு உலகத்துக்கு அவங்களை அழைத்து போனது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அந்த உலகத்துல அவங்க பார்த்தவங்க அத்தனை பேரும் 4 கைகளோட இருந்தாங்க அப்படிங்கறதையும் ரமண தீட்சிதர்லு தொலைக்காட்சி பேட்டியில சொல்றாரு. இப்போது அந்த ரகசிய பாதைகள் மறைக்கப்பட்டு விட்டதாகவும் 4 கைகளோடு அங்க காணப்பட்டவர்கள்லாம் நாராயணர்கள், வைகுண்டலோக வாசிகள் அப்படிங்கறதையும் உறுதிப்படுத்துறாங்க. பூமியிலிருந்து பாதாள ரகசிய பாதை மூலமா வைகுண்டம் போக முடியுமா அப்படின்னு கேட்டா ஆமா அப்படின்னு உறுதிப்படுத்துது ஐயா வைகுண்டருடைய புனித சரித்திரம். ஐயா வைகுண்டரோட வாழ்க்கை சரித்திரத்துல அவர் சொல்றாரு, தான் திருச்செந்தூர் கடற்கரையில் குளித்து கொண்டிருந்த போது தன்னை 2 முனிவர்கள் கடலுக்குள்ளாக ஒரு ரகசிய பாதை மூலமாக அழைத்து சென்றதாகவும் அந்த பாதை வழியாக சென்று அவர்கள் வைகுண்டத்தை அடைந்ததாகவும் அங்கே ஸ்ரீமன் நாராயணனை தான் தரிசித்ததாகவும் ஐயா வைகுண்டர் தன்னுடைய வாழ்க்கை சரித்திரத்துல பதிவு பண்றாரு. இது ஒரு முறை அல்ல, இரண்டாவது முறை தன்னுடைய மக்களுக்காக ஒரு பெரும் போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கும் போது அரசருடைய படைகள் இவரை கைது பண்ண வரும்போது அவர்களிடமிருந்து விரைவாக தப்பிச் சென்று கடலின் வழியாக இவர் மீண்டும் வைகுண்டத்தை அடைந்து நாராயணனை சந்தித்து ஆலோசனை பெற்று திரும்பி வந்தார். இதையும் தன்னுடைய சரித்திரத்துல அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ பூமியிலிருந்து வைகுண்டத்துக்கு போகக்கூடிய ரகசிய பாதாள சுரங்கங்கள் இருக்குங்கிறது இதிலிருந்து தெரியுது. இந்த சுரங்கங்கள் மூலமா வேற்று கிரகத்திலிருந்து, அதாவது வைகுண்டத்திலிருந்தோ பிரம்மலோகத்திலிருந்தோ இல்ல வேற ஏதாவது கிரகத்தில இருந்து அந்த பாறைகளும் திருப்பதியின் மூலவர் சிலையும் கொண்டு வரப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது இங்க வாதம். சரி, இதை பத்தின தகவல் புராணங்கள்ல இருக்கா அப்படின்னு நம்ம தேடும் போது நமக்கு கிடைக்கிற அதி முக்கியமான ஒரு தகவல் ஆச்சரியப்படுத்துது. தென் அமெரிக்காவின் தீர்க்கப்பட முடியாத மர்மங்களில் ஒன்று இந்த பெருவின் ஆண்டிஸ் மலைத்தொடரின் மீது வரையப்பட்டிருக்கும் இந்த விசித்திரமான ஒரு சின்னம். இத கேண்டிலிப்ராங்கிறாங்க, அதாவது திரிசூலம். பல்லாயிரம் வருடத்திற்கு முன்பாக இந்த முத்திரை இங்கு பாறை மீது செதுக்கப்பட்டுள்ளது. எந்த உபகரணத்துல செதுக்குனாங்க, யாரு செதுக்குனாங்க, எதுக்காக செதுக்குனாங்கிறது இதுவரை மனித குலம் அறியாத ஒரு மர்மம். பெருவில் இருக்கும் பழங்குடி இனத்தவர்கிட்ட கேட்டா கூட அவங்களோட மூதாதையருக்கு மூதாதையர் காலத்திலிருந்தே இந்த பிரம்மாண்டமான முத்திரை மலை மீது செதுக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கு அதை பத்தி எதுவும் தெரியல அப்படிங்கிறாங்க. மனித குலம் தீர்க்க இயலாத இந்த மர்மத்தை நமது புனித நூலான ramayan தீர்த்து வைக்குது. ramayan த்துல சுக்ரீவன் 4 திசைகளிலும் தன்னுடைய வானர சேனையை அனுப்பி சீதையை தேடுறான். அதுல கிழக்கு திசையில சென்ற வானரங்கள் தாங்கள் கிழக்கு திசையின் எல்லை பகுதி வரைக்கும் சென்றதாகவும் அங்கே தங்கத்தாலான பனை மரத்தை போல 3 கிளைகளுடைய ஒரு வித்தியாசமான ஒரு முத்திரையை மலை மீது செதுக்கப்பட்டிருப்பது தாங்கள் பார்த்ததாகவும் வானரங்கள் சுக்ரீவன்ட்ட விவரிக்கிறாங்க. அதற்கு சுக்ரீவன், அதுதான் உதய பர்வதம்னோ, அதுதான் கிழக்கு திசையின் எல்லை, கிழக்கு திசையின் அதிபதியான தேவேந்திரன் தனது எல்லை பிரதேசத்தை குறிப்பதற்காக அங்கே மலை மீது பதித்துள்ளார் அப்படிங்கிறாரு சுக்ரீவன். மேலும் பெருவில் வாழும் ஆதி பழங்குடியின மக்கள் தங்களது பூர்வ நாட்களில் விரோகோச்சா என்றொரு மன்னன் வாழ்ந்ததாகவும் அவர்தான் இவர்களுக்கு நாகரிகம், பண்பாடு என அனைத்தையும் சொல்லிக் கொடுத்து பெரும் குடியிருப்பையும் உருவாக்கினான் என்றும் சொல்கிறார்கள். இவங்க சொல்ற விரகோச்சாங்கிறது வேற யாரு இல்ல, நமது இந்திய தென் மாநிலத்திலிருந்து அங்கே சென்று இறங்கிய விரோச்சனன் என்ற அசுரகுல மன்னன் தான். நமது புராணங்களின்படி பிரகலாதனும் அவரது மகன் விரோச்சனனும் நர நாராயணர்களிடம் உபதேசம் பெற்ற பிறகு தனது நாட்டை தனது பேரன் மகாபலி சக்கரவர்த்தியிடம் ஒப்படைத்த பிறகு அவர்கள் பாதாள லோகம் சென்றதாக புராணம் கூறுகிறது. அவர்கள் சென்ற பாதாள லோகம் அமெரிக்காவே. இதை நாம மட்டும் சொல்லல, maha peruyava தன்னோட ஆராய்ச்சியின்படி அறிவிக்கிறாரு. நாம இருக்கிற பூமி மேல் பகுதியில இருக்குன்னா நமக்கு அப்படியே நேர் கீழே இருக்கிற அமெரிக்கா தான் நமக்கு பாதாள லோகம் அப்படிங்கிறாரு maha peruyava. வானர சேனைகள் தென் அமெரிக்காவை அடைவதற்கு ரகசியமான சூட்சும பாதையை பயன்படுத்தி தான் அங்க போயிருக்காங்க அப்படிங்கிறது ராமாயண செய்தி.
ஏன்னா அனுமனும் ஒரு முறை ராம லட்சுமணர்களை தேடி ஒரு சுரங்கப்பாதை வழியாகத்தான் பாதாள லோகம் போய் அங்க மயில் ராவணனை ஜெயித்து மறுபடியும் ராம லட்சுமணர்களை மீட்டு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது ramayan கூறும் செய்தி. இந்தியாவிலிருந்து தென் அமெரிக்காவில் இருக்கின்ற ஆண்டிஸ் மலைத்தொடருக்கு வானர சேனைகள் போய் சேர்ந்திருக்குன்னா நிச்சயமாக அவங்க ஒரு ரகசியமான ஒரு பாதாள வழியை பயன்படுத்தி தான் அங்க போய் சென்றடைந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்க நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதோட பின் நாட்களில் மகாபலி சக்கரவர்த்தி வாமன அவதாரத்திற்கு பிறகு பாதாள லோகம் அனுப்பப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுறது கூட மகாபலிய கேரள தேசத்திலிருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பிட்டாங்க, அதாவது நாடு கடத்திட்டாங்க அப்படிங்கிறது தான். இருந்தாலும் பாதாள லோகம் சென்ற மகாபலி சக்கரவர்த்தி வருடம் ஒரு முறை தங்களை பார்க்க வர்றாருன்னு மலையாளிகள் இன்னைக்கும் ஒரு பண்டிகை, அதான் ஓணம் பண்டிகைன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. தன் தந்தையும் தாத்தாவும் சென்ற இடத்திற்கே மகாபலி சக்கரவர்த்தி சென்று தன் ஆளுகையை விரிவுபடுத்தினார். விவேகானந்தர் அமெரிக்கா சென்ற போது கூட அங்கிருக்கும் மக்களை பார்த்து விரோச்சனின் பிள்ளைகள் அப்படின்னு தான் சொல்லுவாரு. தன் சீடர்கள்ட்ட சொல்ல போது கூட அமெரிக்கர்கள் புத்திசாலிகள், அவர்களெல்லாம் அசுரகுல மன்னன் விரோச்சனின் பிள்ளைகள் அப்படின்னு தான் சொல்லுவாரு. இந்த விரோச்சனனை இன்னைக்கு நவீன தலைமுறையில இருக்க மக்கள் கூட மறக்காம விழாக்களிலும் பண்டிகைகளிலும் கொண்டாடுறாங்க. தன் உடம்புகள்ல பல்வேறு இடங்கள்ல பச்சை குத்திக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு வியப்பான செய்தி. சரி, பூமியிலிருந்து சூட்சுமமா மறைபொருளா இருக்கின்ற ரகசியமான பாதைகள் மூலம் வேற லோகங்களுக்கு போறதுக்கு சயின்டிபிக்கா ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு கேட்டா அதையும் ஐயா வைகுண்டர் கொடுக்கிறாரு. இவர் தன்னோட இறுதி காலத்தப்போ இவரை அழைப்பதற்காக வைகுண்ட லோகத்திலிருந்து வைகுண்டவாசிகள் வந்து இவரை வந்து கூப்பிடுறாங்க. அப்போ ஐயா வைகுண்டர் சொல்றாரு, கொஞ்ச நேரம் காத்துக்கிட்டு இருங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்கு அப்படின்னு ஐயா வைகுண்டர் சொல்றாரு. அப்போ அந்த வைகுண்டவாசிகள் வந்து எவ்வளவு நேரம் காத்திருக்கணும் அப்படின்னு கேட்டப்போ அவர் சொல்றாரு, உங்க உலக கணக்குப்படி அரை மணி நேரம், இந்த உலக கணக்குப்படி 6 மாசம் அப்படிங்கிறாரு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அறிவியல் ஏதும் வளராத அந்த கிராமத்துல இருக்கிற ஐயா வைகுண்டர் உலக விஞ்ஞானிகள் அத்தனை பேரும் சொல்ற டைம் டைலேஷனை ரொம்ப எளிமையா சொல்லிட்டாரு. இதத்தான் சமீபத்துல வெளிவந்த இன்டர்ஸ்டெல்லர் அப்படிங்கிற ஆங்கில திரைப்படத்துல சொல்லியிருப்பாங்க. அதுல வர்ற கதாநாயகன் வேற ஒரு கிரகத்துல போய் ஆராய்ச்சி மேற்கொண்டுகிட்டு இருப்பான். அவன் அங்க ஆராய்ச்சிக்கு செலவு பண்ற ஒவ்வொரு மணி நேரமும் இங்க பூமியில பல வருடங்கள் கணக்குக்கு சமம். அங்க சில மணி நேரம் ஆராய்ச்சியை முடிச்சிட்டு திருப்பி பூமிக்கு வரும்போது இங்க அவனோட மகளுக்கு மிக அதிகமான வயசாகி இருக்கும். ஆனா இவன் வந்து அதே இளமையோட இருப்பான். இதுதான் டைம் டைலேஷன் சொல்றது. saibaba தன்னோட வரலாறுல ஒரு முறை தான் வைகுண்டம் சென்று ஸ்ரீமன் நாராயணனை சந்தித்து வருவதாக ஒரு தடவை சொல்லுவாரு. அதுவரை தன்னோட உடம்பை பத்திரமா பாத்துக்கங்கன்னு பக்தர்கள்ட்ட சொல்லுவாரு. அதே போல தன் உடம்பை கிடத்திட்டு வைகுண்டத்துக்கு செல்வார் saibaba. 3 நாட்களுக்கு பிறகு மீண்டும் திரும்பி வந்த saibaba தன் ஜட உடலுக்கு திரும்பி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். தான் வைகுண்டம் சென்றதாகவும் அங்கே ஸ்ரீமன் நாராயணனை கண்டதாகவும் நாராயணன் பாபாவை ஆசீர்வதித்து இன்னும் அவருக்கு ஆயுள் காலம் நிறைய இருக்கிறதாகவும் செய்ய வேண்டிய கடமைகளும் இருக்கிறதாகவும் மீண்டும் பூலோகத்திற்கே திரும்பி செல்லும்படியும் ஆசீர்வதித்து அனுப்பியதாக saibaba தனது வரலாறில் சொல்லுகிறார். ஐயா வைகுண்டர் சொன்ன கால்குலேஷன் படி டைம் டைலேஷனை கால்குலேட் பண்ணி பார்த்தா saibaba எவ்வளவு நேரங்கள் வைகுண்டத்தில் இருந்தான்ங்கிறத இங்க தெரிஞ்சுக்கலாம். ஐயா வைகுண்டருடைய கணக்கின்படி வைகுண்டத்துல அரை மணி நேரம்ங்கிறது பூலோகத்துல 6 மாசம் அப்படின்னா வைகுண்டத்துல ஒரு நிமிஷம்ங்கிறது பூலோகத்துல 6 நாட்களுக்கு சமம். வைகுண்டத்துல 30 வினாடிகள்னா பூலோகத்துல 3 நாட்களுக்கு சமம். அப்போ saibaba போய் நாராயணனை கண்டு ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு 30 வினாடிகள்ல அங்கிருந்து கிளம்பியிருக்காரு. இங்க பூலோகத்துல 3 நாட்கள் ஆயிருக்கு. ஐயா வைகுண்டர் வழிகாட்டியபடி டைம் டைலேஷன் மூலமாக இதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சரி, இந்த சூட்சும உலக பயணத்தின் மூலமாக வேற்று கிரகங்களுக்கு போன அனுபவங்களை சித்தர்களும் ஞானிகளும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னை தன்னோட குறிப்புகள்ல தான் பலமுறை சூட்சுமலோக பயணத்தின் போது பூமியின் மேற்பரப்பில் வந்து நின்றபடி சுழலும் பூமியை பார்ப்பதையும் செவ்வாய் முதலிய இதர கிரகங்களுக்கு தான் பயணப்பட்டு மீண்டும் திரும்பி வந்ததையும் பதிவு பண்றாங்க. mahabarat த்துல viyasar சஞ்சயனுக்கு முதல் முதல்ல ஞான பார்வையை கொடுத்த பிறகு சஞ்சயன் இதே சூட்சுமலோக தொடர்பை பயன்படுத்தி பூமியின் மேற்பரப்புக்கு வந்து இந்த பூமியின் முழு அழகையும் முத முத பாக்குறான். இந்த பூமி உருண்டையா இருக்கு, 3 பங்கு நீர் இருக்கு, 1 பங்கு நிலம் இருக்கு அப்படின்னு சொல்லி என்னென்ன தீவுகள் இருக்கு, ஒவ்வொரு நாடுகளோட எல்லைகள் எப்படி இருக்கு, தீவுகளோட எல்லை எப்படி இருக்கு, வட துருவம் எப்படி இருக்கு, தென் துருவம் எப்படி இருக்குன்னு ஒரு கம்ப்ளீட்டான முதல் உலக வரைபடத்தை விஸ்தரிச்சு திருதராஷ்டிரன் சொல்றான். உண்மையை சொல்லணும்னா அதுதான் இந்த உலகத்திலேயே முதல் முதல் வரையப்பட்ட உலக வரைபடமா இருக்கும். இதே போல நமது tamil sitthargal அகத்திய மாமுனியும் போகரும் புலிப்பாணியும் தங்களது சூட்சுமலோக பயணத்தில் வானில் மிதந்தபடியே சுழலும் பூமியை கண்டதாகவும் மொத்த சூரிய குடும்பத்தையும் தாங்கள் கண்டு தங்கள் ஆராய்ச்சியை மேற்கொண்டதாகவும் தங்களுடைய பாடல்கள்ல குறிப்பிடுறாங்க. இதற்கெல்லாம் வலு சேர்க்கிற மாதிரி ரஷ்யாவில் இருக்கிற ஒரு 14 வயது சிறுவன் கிளப்பிய புயல் வந்து உலக விஞ்ஞானிகளிடையே அனலை கிளப்பியது. அந்த சிறுவன் தான் முற்பிறவியில செவ்வாய் கிரகத்துல வாழ்ந்ததாகவும் தான் இப்ப பூமியில வந்து பிறந்திருப்பதாகவும் எல்லார்ட்டையும் சொல்லி எல்லாரையும் அதிர வச்சான். ஆரம்பத்துல அவனோட பேச்ச கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ண அவனுடைய பெற்றோர்கள் நாளடைவுல அவன் கற்றுக்கொள்ளும் வேகமும் மற்ற கிரகங்களை பற்றி அவன் சொன்ன செய்திகளும் ஆச்சரியத்தின் விளிம்புக்கே அவங்கள கொண்டு போச்சு. பின்பு ஆராய்ச்சியாளர்கள் வந்து அவன்கிட்ட பேசி அவன் சொல்ற செய்திகளை பரிசோதித்து பார்க்கும்போது அவன் பொய் சொல்லல, உண்மையத்தான் சொல்றான் அப்படிங்கிற செய்தி அவங்கள அதிர்ச்சியில சிலை போல ஆக்குச்சு. அவன் சொன்னபடி பல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்துல உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருந்ததாகவும் இவனும் அங்க வாழ்ந்து கொண்டிருந்ததாகவும் அடிக்கடி அங்க போர் நடந்துகிட்டே இருக்குமா. அதுவும் வித்தியாச வித்தியாசமான ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்கி கொள்வார்களாம். அவங்க ஒரு கிரகத்திலிருந்து இன்னொரு கிரகத்துக்கு போறதுக்கு வட்ட வடிவமான ஒரு விண்கலத்தை பயன்படுத்துவாங்கன்னு சொல்லி அந்த விண்கலத்தை வரைஞ்சும் காட்டுனான். அந்த இன்ஜின்கள்லாம் எப்படி இருக்கும், அதுக்கெல்லாம் ஃபியூல் எப்படி போடுவாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாம என்ன மாதிரியான அரசு அங்க இருந்துச்சு, என்ன மாதிரியான ஆயுதங்கள் பயன்படுத்தினாங்க, அங்க மக்கள்லாம் எப்படி இருந்தாங்கிறது வரைக்கும் அந்த பையன் விவரிச்சு சொன்னது உலக விஞ்ஞானிகள் எல்லாத்தையும் ஆச்சரியத்தின் உச்சிக்கே கொண்டு போச்சு. அது மட்டும் இல்ல, பூமிக்கும் அதே போல ஒரு ஆபத்து எதிர்காலத்துல இருக்கு, அதை எச்சரிக்கை பண்ணதான் நாங்க இங்க வந்து பிறந்திருக்கோம், நான் தனியா இல்ல, என்ன மாதிரியே இன்னும் நிறைய பேர் பூமியில வந்து பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னான். இன்னொரு ஒரு தகவலும் சொன்னா, செவ்வாய் கிரகம் அழிஞ்சிருந்தாலும் இன்னமும் பல உயிரினங்கள் பலர் வந்து தங்களை மறைத்து கொண்டு வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிச்சான். இவன் சொன்ன இந்த அதிர வைக்கிற செய்திய வெகு காலத்துக்கு முன்னாடியே korakkar sitthar சொல்லியிருக்காருங்கிறது நமக்கெல்லாம் பெரிய ஆச்சரியம். korakkar sitthar தன்னோட பாடல்ல மங்களமான கோல்ல உயிர்கள் உண்டு அப்படின்னும், அங்க மேகமும் இருந்துச்சு, கடலும் இருந்துச்சு, மக்களும் வாழ்ந்து வந்தாங்க அப்படிங்கறதையும் சொல்றாரு. இன்னமும் உயிரினங்கள் தங்களை மறைத்து கொண்டு அங்க வாழ்ந்துகிட்டு இருக்குங்கிறதையும் korakkar சொல்றாரு. அது மட்டும் இல்ல, tirumular தன்னுடைய வான்வெளி பயணத்துல செவ்வாய் கிரகத்துக்கு போகும்போது அங்கு தான் பார்த்த உயிரினங்களை தொட முயற்சி பண்ணதாகவும், ஆனா அவரால் தொட முடியலைன்னும் காரணம் அவைகள் எல்லாம் சூட்சும தேகத்துல தங்களை மறைத்து கொண்டு வாழ்வதாகவும் சொல்றாரு. நம்ம வேத ரிஷிகள் இதே மாதிரியான சூட்சும உலக பயணத்துல சந்திரனுக்கே நேர்ல போய் இறங்கி அங்க இருக்கிற ஆராய்ச்சிகள்லாம் அவங்க செய்து முடித்து சந்திர மசி கிருஷ்ணம் அப்படின்னு பாடல்கள்ல எழுதியிருக்காங்க. அதாவது சந்திரனோட மண்ணு கருப்பு அப்படின்னு எழுதியிருக்காங்க. இங்க இருந்து பார்க்கும்போது சந்திரன் வெள்ளையா தான் தெரியும், அதோட மண்ணு கருப்புங்கிறத பூமியில இருந்துகிட்டு எப்படி ரிஷியால சொல்ல முடிஞ்சது அப்படின்னா அதற்கு பாலமா அமைஞ்சது இந்த சூட்சும உலகத்தின் ரகசிய பயணம் தான். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் அமெரிக்கா அப்போலோ விண்கலம் மூலமாக அங்க இறங்கி சந்திரனை ஆராய்ச்சி பண்ணி மண் எடுத்துட்டு வந்தாங்க. அந்த மண்ணெல்லாம் நாம எப்பவோ பாடல்கள்ல பாடி வச்ச மாதிரி கருப்பு நிறத்துல தான் இருந்துச்சு. அதே போல சமீபத்துல செவ்வாய்க்கு சென்று இறங்கிய நாசாவோட விண்கலம் அங்க இப்பதான் நீர் இருந்துச்சு, நீர் இருந்துச்சுன்னா நீரின் மூலம் உயிர்கள் தோன்றி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு இப்பதான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளுடைய ரிஷிகளும் சித்தர்களும் வானில் பறந்துகிட்டு இருந்தாங்க. இப்பதான் நாசா மாதிரி விஞ்ஞானிகள் தவந்துகிட்டு இருக்காங்க. நன்றி நண்பர்களே. மேலும் பல சூட்சுமலோக செய்திகளோடு அடுத்த காணொளியில் சந்திப்போம்.